ஜம்மு காஷ்மீரில் உலகின் மிக உயரமான வளைவு ரயில்வே பாலமான செனா பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி நாளை திறந்து வைக்கிறார் ஜம்மு காஷ்மீர் செல்லும் பிரதமர் நாற்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவதுடன் முடிவடைந்த திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார் கத்ராவிலிருந்து ஸ்ரீநகர் நிலையத்திற்கிடையே இரண்டு வந்தே பாரத் விரைவு ரயில்களையும் பிரதமர் கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார் உலகின் மிக உயரமான ரயில்வே வளைவு பாலமான செனாப் ரயில் பாலத்தையும் அவர் திறந்து வைக்கிறார் இந்தியா வந்துள்ள கஜகிஸ்தான் துணை பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சருமான முராக் நூட்லுவை புதுதில்லியில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்துப் பேசினார் இந்த சந்திப்பின் போது இந்தியா கஜகிஸ்தான் இடையிலான உறவுகளை வலுப்படுத்தும் ஒத்துழைப்பு திட்டம் கையெழுத்தானது அரசியல் வர்த்தகம் முதலீடு மற்றும் எரிசக்தி ஒத்துழைப்பில் இரு நாடுகளும் இணைந்து பணியாற்றும் அம்சங்கள் குறித்து இருவரும் விவாதித்தனர் பயங்கரவாதம் முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் உறுதிபூண்டுள்ளதாக கஜகிஸ்தான் துணைப் பிரதமர் தெரிவித்ததற்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பாராட்டு தெரிவித்தார் சரக்குகளை கையாளும் உலகின் இரண்டாவது பெரிய ரயில்வேயாக இந்திய ரயில்வே மாறியுள்ளதாக அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பெருமிதம் தெரிவித்துள்ளார் உலக சுற்றுச்சூழல் தினத்தை ஒட்டி ஆங்கில நாளிதழ் ஒன்றில் அவர் எழுதியுள்ள கட்டுரையில் கடந்த ஆண்டு எழுநூறு கோடிக்கும் அதிகமான மக்கள் இந்திய ரயில்வேயில் பயணித்ததாக கூறியுள்ள ரயில்வே அமைச்சர் சாலையில் இருந்து ரயில் பாதைக்கு போக்குவரத்தை மாற்றுவதன் மூலம் இந்தியா பசுமை பாதைக்கு திரும்புவதாக தெரிவித்துள்ளார் பதிமூன்று பதினான்காம் ஆண்டில் இந்திய ரயில்வே சுமார் ஆயிரத்து ஐம்பத்தைந்து மில்லியன் டன் சரக்குகளை எடுத்து சென்றதாக குறிப்பிட்டுள்ள அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் இது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆண்டில் ஆயிரத்து அறுநூற்று பதினேழு மில்லியன் டன்களாக அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார் கலாச்சாரம் பாரம்பரியம் கலை ஆகியவை இந்தியா இத்தாலி இடையே உறவுகளை மேம்படுத்தி வருவதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார் இத்தாலி சென்றுள்ள அவர் பிரேசியா நகரில் செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு பேட்டியளித்தார் தமது நண்பரும் இத்தாலி துணை பிரதமருமான தஜ்ஜானி தம்மை இத்தாலிக்கு அழைத்துள்ளதற்கு மகிழ்ச்சி அடைவதாக கூறினார் இத்தாலியும் இந்தியாவும் நீண்ட பாரம்பரியம் கொண்ட நாடுகள் என்றும் இரு நாடுகளும் இடையே வர்த்தகம் முதலீடுகளை விரிவுபடுத்த இணைந்து பணியாற்றி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளை அடைய இரு நாடுகளும் கூட்டாக உறுதிபூண்டுள்ளதாகவும் அவர் கூறினார் உலகளாவிய நன்மைக்கு நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக இணைந்து செயல்படுவோம் என்று தாம் உறுதியளிப்பதாகவும் பியூஷ் கோயல் தெரிவித்தார் சுற்றுச்சூழல் மண்ணின் தரம் தொடர்பான விவசாய பிரச்சினைகளுக்கு வேளாண் விஞ்ஞானிகள் விவசாயிகளுக்கு வழிகாட்டி வருவதாக மத்திய வேளாண்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளாா் பஞ்சாப் மாநிலம் பாட்டியாலாவின் ராஜ்புராவில் விவசாயிகளுடன் கலந்துரையாடினார் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் சம்பந்தப்பட்ட விவசாய மண்டலத்திற்கு ஏற்ற பயிர் எது என்பதையும் விஞ்ஞானிகள் ஆய்வு செய்து எடுத்துரைத்து வருவதாகவும் குறிப்பிட்டார் குறைந்த செலவில் அதிக லாபத்துடன் உற்பத்தியை அதிகரிக்க மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் அவர் கூறினார் பஞ்சாப் விவசாயிகள் நாட்டின் உணவு பாதுகாப்புக்கு குறிப்பிடத்தக்க அளவுக்கு உதவி வருவதாகவும் அவர் தெரிவித்தார் இந்திய மாணவர்கள் ஜெர்மனியில் உள்ள அரசு பல்கலைக்கழகங்களில் கல்வி பயிலும் வாய்ப்புகளை ஆய்வு செய்ய வேண்டும் என அந்நாட்டுக்கான இந்திய தூதர் பிலிப் அகர்மன் கேட்டுக் கொண்டுள்ளார் தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் ஜெர்மன் பல்கலைக்கழகங்களில் ஐம்பதாயிரம் இந்திய மாணவர்கள் கல்வி பயின்று வருவதாக கூறினார் இந்திய மாணவர்களுடனான தங்கள் அனுபவம் சிறப்பு வாய்ந்தது என்றும் பட்டப்படிப்பில் தேர்ச்சி பெற்ற பின் இந்திய மாணவர்கள் ஜெர்மனியில் வேலை செய்வதற்கான வாய்ப்பையும் பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் ஜெர்மனியில் உள்ள பல்கலைக்கழகங்களில் கட்டணம் மிக குறைவு என்றும் அவர் குறிப்பிட்டார் பருவநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடுவதில் இந்தியாவும் ஜெர்மனியும் இணைந்து செயல்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார் சேலம் மாவட்டம் கல்வராயன் மலைப்பகுதியைச் சேர்ந்த பழங்குடியின மாணவி ராஜேஸ்வரிக்கு சென்னை ஐஐடியில் கல்வி பயில இடம் கிடைத்துள்ளதற்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார் பெருந்துறை அரசு பயிற்சி மையத்தில் சேர்ந்து படித்த ராஜேஸ்வரி ஜேஇஇ நுழைவுத் தேர்வை எழுதினார் இதில் அகில இந்திய அளவில் பதினேழாவது இடத்தை அவர் பிடித்தார் இதையடுத்து நடைபெற்ற கலந்தாய்வில் அவருக்கு சென்னை ஐஐடியில் இடம் கிடைத்தது இந்நிலையில் முதலமைச்சர் மு ஸ்டாலின் வெளியிட்டுள்ள எக்ஸ்தல பதிவில் தந்தையை இழந்த நிலையிலும் தன் கனவை நனவாக்கியிருக்கும் அரசு பள்ளி மாணவி ராஜேஸ்வரியின் சாதனைக்கு வணக்கம் தெரிவிப்பதாக கூறியுள்ளார் அவரது உயர்கல்வி செலவு அனைத்தையும் அரசே ஏற்கும் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார் ராஜேஸ்வரி போன்றோர் சேர்ந்து படிப்பதுதான் ஐஐடிக்கு உண்மையான பெருமையாக அமையும் என்று முதலமைச்சர் தமது பதிவில் தெரிவித்துள்ளார் மாணவி ராஜேஸ்வரி உயர்கல்வியிலும் சிறந்து விளங்க வாழ்த்து தெரிவிப்பதாக அஇஅதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார் இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தனது தந்தையை இழந்த நிலையில் உழைத்து பெற்றுள்ள இந்த வெற்றி பாராட்டத்தக்கது என்றும் கல்வி ஒன்றே சமூக முன்னேற்றத்திற்கான வழி என்றும் குறிப்பிட்டுள்ளார்